வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு காய்த்த மரம். பெருவிரல் இரண்டும் கட்டப்பட்டு ஆறடி உயரத்துக்கு நீட்டிய நிலையில் முறிந்த மரமாக கிடந்தார் அப்பா. கலைந்த நிலையில் துவண்டு போய் காலடியில் கிடந்தாள் அம்மா. தலைமாட்டில் நல்லெண்ணெய் விளக்கு. டெல்லியிலிருந்து வரணும். ஃப்ளைட்டு பிடிச்சா கூட இன்னைக்கு வர்றது சாத்தியமில்லை, நாளைக்கு தான் முடியும். நான் வேணும்னா ஐஸுக்கு ஏற்பாடு பண்றேன், ராத்திரி ரிசர்வ் பண்ணி. இரண்டாவது மன்னி ஏதோ கிசுகிசுக்க அக்கா இடைமறித்தாள். டேய் ராம், நாளைக்கு விடிஞ்சா சனிக்கிழமைடா. ம் சனி போனாம் தனியா போகாதும்பா, குடும்பத்துக்கு ஆகாது. அது மட்டும் இல்ல, நம்மள ராத்தங்க வைக்க மாட்டா. எடுத்துடலாம், பாஸ்கர் வந்தா சொல்லிக்கலாம். கணேசன் அடுத்த பிள்ளை தானே, காரியத்தை கவனிக்கட்டும். பங்கஜம் எல்லோருக்கும் அக்கா, அந்த வீட்டின் முதல் பெண். அவள் வார்த்தைகளை உதறும் பலம் அங்கு யாருக்கும் இல்லை. கணேசனின் மனைவி கொஞ்சம் மதர்ப்பாக சிரித்தாள். முதல் பிள்ளை இருக்க தீச்சட்டி தன் கணவர் கைக்கு வருவதற்காக கொஞ்சம் பெருமை கலந்து நடந்தாள். தலையில் நீர் வார்த்து ஈர வேட்டியோடு வந்தான் கணேசன். வாசலில் நெருப்பு மூட்டப்பட்டு மந்திரங்கள் தொடங்க காதில் கர்ண மந்திரம் ஜபித்துக் கொண்டிருக்கிறான் கணேசன். வந்தவர்களில் இருவர் பாடை கட்டும் வேலையில் முனைப்பாக இருந்தார்கள். அம்மாவுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுத்தியோ? வித்யாவிடம் கேட்டாள் பங்கஜம். எப்படிக்கா அப்பாவை எடுக்கிறதுக்கு முன்னால? யாரடி இவ, இலை போட்டு சாதமா போட சொல்றேன், கொஞ்சம் ஹார்லிக்ஸ் அது குடுறி, அவளுக்கு இப்ப உடம்பு மனசு எல்லாமே இத்து போயிருக்கும். வேண்டாம் என்று தலையசைத்தாள் அம்மா. மௌனமாக அழுது கொண்டிருந்த வித்யா மனசுக்குள் ஒடிந்து போயிருந்தாள். அந்த குடும்பத்தில் இன்னும் கல்யாணமாகாத கடைசி பெண். அப்பாவால் கரையேற்ற முடியாமல் போன இளம் படகு. பாடை தூக்கப்பட்டு தீச்சட்டியோடு கணேசன் முன்னால் நடக்க ஒப்பாரி ஒலி அவனை பின்தொடர காலில்லாத கட்டிலில் அப்பாவின் ஆழ்ந்த உறக்கம் ஊரறிய நடந்தது. ஆயிற்று. அப்பாவின் மார்பில் வைக்கப்பட்ட அக்னி தன் பெரிய நாக்குகளை பிளந்து கொண்டு உடம்பு முழுக்க ஆக்கிரமித்துக் கொள்ள தூக்கிய நீர் செம்போடு திரும்பி பாராமல் நடக்கத் தொடங்கினான் கணேசன். வீட்டை அலம்பிக் கொண்டிருந்தாள் வித்யா. இருப்பவர்களுக்கு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்து கொண்டிருந்தாள் கணேசனின் மனைவி. அப்பா தனக்கு ஜட்டி போட்டுவிட்ட காலத்திலிருந்து தன் புராணத்தை பங்கஜம் ஒரு பக்கம் அறுக்க ஆரம்பித்தாள். அப்புறமா சாப்பாடு? யாரோ கவலையோடு கேட்க, எங்க ஆத்துல இருந்து வரும் என்று ஒரு குரல் ஆண்கள் பக்கம் இருந்து வந்தது. ஓ, நடேச மாமாவா? வயதான அந்த மனிதர் மௌனமாக தலையசைத்தார். தன் நண்பரை இழந்த சோகத்தில் பெரிய அளவு காயப்பட்டிருந்தார். பத்து நிமிடங்களில் அவர் மனைவி சாப்பாட்டோடு ரிக்ஷாவில் வந்து இறங்கினாள். இலை போட்டு முதல் பந்தி ஆரம்பித்த போது அழுது கொண்டே கொஞ்சம் அவியல் போடு என்று சாப்பாட்டை விளாசிக் கொண்டிருந்தாள் பங்கஜம். பாயசம் இருக்கோ?
வயசாயிட்டு தானே அப்பா போனார். இது கல்யாண சாவு. யாரோ விளக்கம் கொடுக்க சாப்பாடு கொண்டு வந்த மாமி மௌனமாக அம்மாவின் பக்கத்தில் உட்கார்ந்தாள். அம்மாவின் அழுகை பெரிதானது. மாமி அம்மாவின் தோளில் மெல்ல அழுத்தினாள். மாமி, நீங்க கொஞ்சம் இப்படி வாங்கோ, உங்களை பார்த்தா அம்மாவுக்கு அதிகமாகிறது என்றார் பங்கஜம். மாமி முகம் சுருங்க எழுந்தாள். அம்மா சட்டென ஏதோ சொல்ல முற்பட மாமி பார்வையால் தடுத்துவிட்டு நகர்ந்தாள். யார் இந்த மாமி? கிசுகிசுப்பாக கணேசனின் மனைவி வட்சலா கேட்டாள். அது இருக்கும் முப்பது வருஷத்துக்கும் மேலா இந்த ஊர்லயே. அம்மாவோட பெட்டு. தூதனா இந்த ஆத்துக்கு ஓடி வந்துரும். பட்ட மரம், பூக்காத வயிறு, மங்கள காரியம்னா முதல்ல வந்து நிப்பா. எங்களுக்கெல்லாம் அச்சாணியமா படும். அம்மாவுக்கு அவ மேல ஒரு கிரேஸ். பங்கஜம் பேசியது சன்னமாக காதில் விழ வேதனை கப்பிய முகத்தோடு வாசலுக்கு வருகிறாள் மாமி. இப்போதெல்லாம் அவளுக்கு மரத்து விட்டது. மலடி என்ற சொல் அவளது காயத்தில் பட்டுப்பட்டு தழும்பாக மாறிவிட்டது. இதே பங்கஜம், வாய்க்கூசாமல் பேசும் பங்கஜம், குழந்தை பருவத்தில் வளர்ந்ததே இந்த மாமியிடம்தான். விதவிதமாக அலங்கரித்து வேலைக்கு ஒரு தின்பண்டம் கொடுத்து ஏறத்தாழ பங்கஜம் நடப்பதே இவர்கள் தோளில் மேல்தான். அதே பெண்ணின் விமர்சனம் தான் பட்ட மரமாம். அந்த வீட்டின் அத்தனை குழந்தைகளையும் ஒரு நிலை வர வளர்த்ததே இந்த மாமிதான். ஆனாலும் ஒரு மங்கள நிகழ்ச்சியில் வலிக்க வலிக்க இவளை அடிப்பது உள்ளே உள்ள மிருகங்களின் குரூர ஆசை. மறுநாள் மாலை நான்கு மணிக்குத்தான் பாஸ்கரனால் வர முடிந்தது. நான் வர்ற வரைக்கும் பொறுமையா இருக்க முடியல. அப்பாவோட முகத்தை கூட எனக்கு காட்டாத அளவுக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்? கோச்சிக்காதடா பாஸ்கரா, பிரச்சனை இதுதான். இன்னும் சஞ்சயனம் நடக்கல. நீ வந்துதானே மத்தது. பாத்தியத்தை உனக்கு தானே. கணேசன் பெண்டாட்டி முறைத்தாள். அடுத்து வந்த நாட்கள் சரசரவென நகர்ந்தன. அப்பாவின் சடங்குகள் தடபுடலாக நடந்தது. பதிமூன்று நாட்களும் ரக்கை கட்டி கொண்டு பறக்க அத்தனையும் முடிந்து போனது. இனி பாதி பென்ஷன், பார்ட் டைம் இல்லை. இன்னும் தாலிக்கு காத்திருக்கும் இருபத்தாறு வயசு வித்யா. தள்ளாத அம்மா. யார் பொறுப்பை ஏற்பது? பங்கஜம் பேச்சை ஆரம்பித்தாள். அம்மாவும் வித்யாவும் இனிமே தனியா இருக்கிறது சாத்தியமில்லை. பாஸ்கரா, நீதான் முதல் பிள்ளை, என்ன சொல்ற? நீ எனக்கும் பெரியவளாச்சே, நீயே சொல்லு. நான் என்னடா சொல்ல முடியும்? இன்னொரு ஆத்து பொண்ணுனா என் பிரச்சனையே தலைக்கு மேல. அவ மனுஷாளுக்கு செஞ்சு செஞ்சு நொடிஞ்சாச்சு. நான் என்னால நேரம் கிடைச்சா அம்மாவை வந்து பாத்துக்க முடியும். ரெண்டு நாள் அவ கூட இருக்கலாம், வேற என்ன முடியும்? அம்மாவின் காதுகளையே பார்த்து கொண்டு பேசினாள் பங்கஜம். மிஞ்சி இருந்தது ஒரு வைரத்தோடு. பாஸ்கரன் வாயை திறப்பதற்குள் நங்கென்று விழாவில் இடித்தாள் வசந்தி. சித்த உள்ள வாங்கோ. என்னடி? உள்ள போனாலும் எல்லோரும் கேட்கும்படிதான் பேசினாள். மூத்தவர்னு தான் பேரு, முகத்தை கூட உங்களுக்கு காட்டல. அவ்வளோ மரியாதை இந்த வீட்டுல. வைக்கிறது தப்புடி. தப்பும் சரியும் இடத்துக்கு இடம் மாறும். நியாயங்களே நாம உண்டாக்குறது தான். நம்ம கிட்ட என்ன இருக்கு?
ஸ்டேட் பேங்கில் எஃப்டியில் இருபத்தஞ்சு இருக்கிறது. ரெண்டும் பொன் குழந்தைகள். இப்போதே நகைகள் ரெடி. வாழ வேண்டாமா? ஹெச்ஐடி ஃப்ளாட். அதனால எந்த பொறுப்பையும் ஏத்துக்க வேணாம். இன்னும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கா, அவ பார்த்துக்கட்டும். கணேசனுக்கு பெண் குழந்தைகளே இல்லை, கிசுகிசுப்பாக சொன்னாள். வெளியே வந்தார்கள். நாங்க வேணும்னா மாசம் ஐம்பது ரூபா அம்மா பேருக்கு அனுப்புறோம். அதுக்கே நாங்க ரொம்ப கஷ்டப்படணும். செலவை கட்டுப்படுத்தணும். வீடியோ கேசட் மாசம் இருநூறு ரூபாய். அம்மா பதில் பேசாமல் நிலைத்த பார்வையோடு இருந்தாள். சரி கணேசா, நீ அவ்வளவு வசதியோடு இருக்கிற பாஸ்கரனே முடியாதுன்னு சொல்றச்சே நான் என்னக்கா செய்ய முடியும்? வித்யாவுக்கு கல்யாணம், அவ்வளோ பெரிய பொறுப்பு என்னால எப்படி சுமக்க முடியும்? நான் என்ன சொந்த வீடா கட்டியிருக்கேன்? பிளாட்டு மட்டும்தானே வாங்கியிருக்கேன் மனசுக்குள்ளே சொல்லிக் கொள்கிறான். வித்யா வேணும்னா கூட வந்து இருக்கட்டும். மனைவியும் வேலைக்கு போவதால் வீட்டில் சமைக்க ஆள் இல்லையே. அப்படின்னா அம்மா ஏன் ராம் பார்த்துக்கட்டுமே. சீறி கொண்டு வந்தான் ராம். நான் பார்க்கறது ரெப்பு உத்தியோகம். இருபத்தஞ்சு நாள் பையை சுமந்துட்டு ஊர் ஊரா அலையிறேன். அம்மாவையும் பையோட சுமந்துட்டு அலைய சொல்றியா? வித்யா குமுறினாள் நெஞ்சுக்குள். ஆளுக்கு ஆள் அவரவர்கள் அபிப்பிராயத்தை சொல்லிவிட்டு நகர மூட்டை கட்டும் படலம் மும்முரமாக தொடங்கியது. அம்மா நெஞ்சு குமுற அழத் தெரியாமல் முகம் சுருங்கி போய் மாமியை பார்த்தாள். எல்லாத்தையும் பார்த்துண்டு கேட்டுண்டு தான் நான் இருக்கேன். மாமா வாசல்ல இருக்கார். இன்னும் நீங்க வீட்டுக்கு போகலையா? நீ இன்னும் வரலையே. புரியல. நானா? ஆமா, உங்களையும் வித்யாவையும் அழைச்சிட்டு போகத்தான் காத்துண்டு இருக்கோம். வித்யாவுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். உங்களை ஆயுசு பரியந்தான் நான் பாத்துக்கிறேன். நீங்க என் சகோதரி. அம்மா அதுவரை வாய்விட்டு அழாதவள் பெரிதாக அழத் தொடங்கினாள். அழாதீங்க மாமி, என்னால உங்க கண்ணீரை பொறுக்க முடியாது. ஏன்னா ஊரெல்லாம் என்னை பட்ட மரம் பூக்காத வயிறுன்னு கேலி செஞ்சப்ப, என்னை துக்கிரின்னு ஒதுக்கி வச்சப்ப எனக்கு இடம் கொடுத்த ஒரே ஆத்மா நீங்க தான். நினைவு இருக்கா? பங்கஜத்துக்கு வளைகாப்பு வந்தப்ப ஊரையே எதிர்த்துண்டு அவளுக்கு என் கையால அப்ப வளையல் போட சொன்னது நீங்க தான். கணேசனோட முதல் பிறந்த நாளுக்கு அவனை குளிப்பாட்டினதே நான் தான். நான் பட்ட மரம்தான். அந்த பட்ட மரத்துக்கு பன்னீர் விட்டு பார்த்தது ஒரு காலத்துல நீங்க தானே. நீங்க என் தெய்வம், என் தாயார். புறப்படுங்க. ஏனா போய் டாக்ஸி கொண்டு வாங்கோ. அம்மா அழுகையோடு உரத்த குரலில் பேசத் தொடங்கினாள். மாமி, நீங்க அதிர்ஷ்டக்காரி. மலடிங்கிற பேர் கிடைக்க புண்ணியம் பண்ணிருக்கணும். பட்ட மரமா வாழ்றது பூர்வ ஜென்ம புண்ணியம். மாமி மிரண்டாள். அம்மாவுக்கு பைத்தியமா? பயப்படாதேல், நான் சரியாத்தான் இருக்கேன். காய்ச்ச மரமா இருக்கேன். எத்தனை கல்லடி பார்த்தேளா? பட்ட மரங்கிற வார்த்தைகளை தாங்கிக்க ஒரு வயசு இருந்தது உங்களுக்கு. மனசுல உடம்புல பலம் இருந்தது. அதுவும் காயந்தான், வலிதான். ஆனா தழும்பு தட்டி போச்சு. நான் காய்ச்ச மரம். அப்பாவையும் இழந்துண்டு இந்த வயசுல என்னால இந்த பாவிகளோட கல்லடிகளை தாங்க முடியல மாமி. அம்மா பெரிதாக குரல் எடுத்து தேம்பி தேம்பி அழத் தொடங்க வாசலில் டாக்ஸி ஹாரன் அடிக்கிறது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதனை இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.